பிரகஸ்பதி யோகம். பிரகஸ்பதி யோகம் குருவுடைய யோகம். பிரகஸ்பதி யோகம். இந்த பிரகஸ்பதி யோகம் அப்படிங்கிறது பூச நட்சத்திரத்துக்கு இருக்கு. இந்த பூச நட்சத்திரம் கடகத்துல வந்து விழுகும், சரிங்களா? அப்ப கடக ராசியில இந்த பூச நட்சத்திரம் இருக்கு. அப்போ இந்த பூச நட்சத்திரம் சனி பகவானுடைய ஆதிக்கம் பெற்ற நட்சத்திரம், ஓகேயா? அப்போ இந்த நாலாம் அதிபதி பூசம்ங்கிறது 4, அது சந்திரன் குரு அங்க உச்சமாகிறாரு. அதனாலதான் பிரகஸ்பதி யோகம் அப்படின்னு சொல்றாங்க. குருவுக்கு வந்து பிரகஸ்பதிங்கிற ஒரு பெயர் உண்டு. அப்போ யாரெல்லாம் இந்த பூச நட்சத்திரத்துல இருக்காங்களோ குரு அம்சம் கண்டிப்பா இருக்கும். அவங்களுடைய ராஜ வாழ்க்கை வாழ்ந்திருப்பாங்க, ராஜாக்களா இருந்திருப்பாங்க, ராஜ வாழ்க்கையை வாழ்ந்திருப்பாங்க. அவங்க வம்சாவளி ரொம்ப நல்ல விஷயமா இருந்திருக்கும், புரியுதுங்களா? வாழ்ந்து அனுபவிச்சிருக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி இந்த நட்சத்திரத்துல பிறந்தவங்க இருப்பாங்க. இவங்களுக்கு கண்டிப்பா ஒரு வெட்டு தழும்பு, பூசம், அனுஷம், உத்திரட்டாதி நட்சத்திரத்துல பிறந்தா உடம்புல ஒரு சூட்டுக்காயம், குக்கர் சூடு, சைலன்சர் சூடு, இல்ல ஏதாவது ஒரு தழும்புகள் கண்டிப்பாக இவங்க உடம்புல இருக்கும். இது வந்து நிச்சயப்பட்ட ஒரு சின்ன கத்தி வச்சு ஆப்ரேஷன் பண்ணக்கூடிய ஒரு அமைப்பு கண்டிப்பா இந்த நட்சத்திரக்காரங்களுக்கு இருக்கு. ஏன் அப்படின்னா சிறு விஷயமாவது நம்ம உடம்புல ஒரு ஒச்சத்தை உண்டு பண்ணாதான் அவங்க வாழ்க்கையில ஜெயிக்க முடியும், புரியுதுங்களா? அப்ப அந்த நட்சத்திரத்துக்கு பிரகஸ்பதி யோகம் அது எப்ப கிடைக்கும்? குரு புதன் ஒன்றாக இருக்கணும், இல்லாட்டி குரு உச்சமா இருக்கணும். இதே குரு புதன் ஒன்னா இருந்து அந்த குரு உச்சம் பெறும்போது எங்க உச்சம் பெறாரு? கடகத்துல. அப்ப அந்த கடகத்துல இந்த நட்சத்திரமும் வலிமையாயிடுதான். அடுத்தது புதன் மட்டும் அங்க இருந்துருச்சுன்னு வச்சுக்கோங்க, இல்ல புதனுடைய பார்வை இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்க, இல்ல குரு அந்த நட்சத்திரத்துல இருந்துச்சுன்னா ஃபர்ஸ்ட் கிளாஸா இந்த யோகத்தை அவங்க அனுபவிப்பாங்க. அப்ப என்னவா இருப்பாங்கன்னா, பிரகஸ்பதிங்கிறது குரு பகவான் அப்படிங்கிறது. அப்ப சொல்லும் திறன், நம்ம வந்து ஒரு சொல்லி கொடுக்கக்கூடிய ஒரு இடத்துல இருப்போம். எதுவாக இருந்தாலும் ப்ரொஃபஸரா இருக்கலாம், டீச்சரா இருக்கலாம், ஆன்மீக சொற்பொழிவரா இருக்கலாம், இல்ல ஒரு பெரிய ஒரு அதிகாரத்தை மேற்கொண்டவங்களா இருக்கலாம், அரசாங்கத்தை ஆளுமைப்படுத்தவங்களா இருக்கலாம். யாராக இருந்தாலும் அதுல மெயின் அரசாங்கத்தை ஆளுமை பண்ணக்கூடியது உங்களுக்கு நல்ல ஒரு திறமையா வரும். அப்ப இந்த பிரகஸ்பதி யோகம் குரு புதன் சேர்க்கை குரு உச்சம் பெறக்கூடிய அமைப்புல கிடைக்கும். இவங்களுடைய தெய்வமே பிரகஸ்பதி தான். நீங்க வந்து குரு பகவான் ஓம் பிரகஸ்பதியே நமகன்னு சொல்லுங்க. ஓம் பிரகஸ்பதியே நமக்கு. இந்த வேர்டு ரொம்ப ஒரு முக்கியமான விஷயம். குரு பகவான் சொல்றதை விட பிரகஸ்பதி ஒவ்வொருத்தருக்கும் இப்ப விஷ்ணு பகவானுக்கு வந்து ஒவ்வொரு அவதாரங்களும் நம்ம பெயர் இருக்கு இல்லையா? இப்ப கிருஷ்ணர் இருக்காரு, ராமர் இருக்காரு, பெருமாள், அப்படி அவதார பெயர்கள் மூலியமா பிரகஸ்பதினா உங்களுடைய நாவில் இருக்கக்கூடிய சொற்கள் இந்த அவங்களோட உடம்புல இருக்கக்கூடிய ஐம்புலன்களையும் நம்மளை கரெக்ட் பண்ணி வைக்குமா, நல்ல அறிவை கொடுக்குமா, பிரெயின் வந்து எந்த விஷயத்திலையும் பாதிக்கப்படாதா. இப்ப நிறைய பேத்துக்கு பாத்தீங்கன்னா பிளட் கிளாட் இந்த மாதிரி சொல்றாங்க. அந்த மாதிரில எந்த விஷயமும் உங்களுக்கு இல்லாம பாத்துக்கிறது இந்த அமைப்பு. ஓம் பிரகஸ்பதியே நமக அப்படிங்கிறது நீங்க சொல்லணும். வியாழக்கிழமை இதோட பரிகாரம் பாத்தீங்கன்னா வியாழக்கிழமை குரு பூஜை. வியாழக்கிழமையில போய் நீங்க குரு பகவானை போய் தரிசனம் பண்ணிட்டு வாங்க, தட்சிணாமூர்த்தியை தரிசனம் பண்ணிட்டு வாங்க. உங்களால முடிஞ்ச ஏதாவது ஒரு பூஜைக்கு மலர்களால் ஆன பூஜை இல்ல மஞ்சளால் ஆன பூஜையை நீங்க கொடுத்துட்டு வாங்க. கண்டிப்பா உங்களுக்கு அது நல்லா வேலை செய்யும். அது எப்ப போகலாம் அப்படின்னா நீங்க வியாழக்கிழமை போகணும், இல்லாட்டி உங்களுடைய நட்சத்திரத்தை அன்னைக்கு நீங்க போறது ரொம்ப சிறப்பான விஷயம். மஞ்சள் வஸ்திர தானம் சொல்லுவாங்க. மஞ்சள் வஸ்திர தானம், துணி பட்டு புடவை இல்ல ஏதாவது ஆண் தெய்வத்துக்கு வந்து வஸ்திரம்னு சொல்லி ஒரு சிறு வேஷ்டி மாதிரி இருக்கும், அது மஞ்சள் கலர்ல நீங்க கொடுக்கறது உங்களுக்கு அது ஒரு பரிகாரமா அமையும். வஸ்திர தானம். அப்போ கடவுளுக்கே அந்த தானத்தை பண்ணுங்க. நீங்க மத்தவங்களுக்கு வந்து எதுவுமே கொடுக்க வேண்டாம், கடவுளுக்கே அந்த தானத்தை கொடுங்க. கடவுளுக்கு அந்த வஸ்திரம் கொடுக்க கொடுக்க என்ன ஆகும்னா தினந்தோறும் அந்த புது பட்டு உடுத்தி உங்க மக்கள் எல்லாம் வந்து பார்க்கும்போது ரொம்ப பவர்ஃபுல்லா இருப்பாரு. அப்ப அந்த தானம் உங்களுக்கு சிறந்த ஒரு அமைப்பா மாறிடும். அடுத்தது வியாழக்கிழமையில குரு பூஜை பண்றது ரொம்ப சிறப்பான விஷயம். ரெண்டு விளக்கு பத்த வச்சு பூ அர்ச்சனையோ இல்ல அபிஷேக அர்ச்சனையோ ஏதாவது ஒண்ணு பண்ணுங்க. இதுதான் நம்மளுடைய பூஜை அப்படின்னு சொல்லுவோம். இது உங்களுக்கு புரிஞ்சுதா? பூச நட்சத்திரத்துல இருக்கிறவங்க வாங்க, உங்களுக்கு நான் சொன்னது எப்படி இருக்கு அப்படிங்கிறத நீங்க வந்து கமெண்ட் பண்ணுங்க. உங்களுக்கு தனிப்பட்ட முறையில இது தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நீங்க தாராளமா நம்ம கிட்ட வாட்ஸ்அப் வந்து 9944555797 தான். இதுக்கு நீங்க வாட்ஸ்அப் பண்ணிட்டு உங்க ஜாதகத்தை நீங்க டீட்டெயிலா நீங்க கேட்டுக்கலாம். அடுத்த நட்சத்திரத்துக்கு நம்ம போயிடுறோம். 9வது நட்சத்திரம் ஆயில்யம், நாகயோகம். இந்த யோகத்தை